நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்கும்போது புஷ்கர நவாம்சம். புஷ்கர நவாம்சம் புஷ்கராம்சம் என்றும் புஷ்கர நவாம்சம் என்றும் அழைக்கிறோம். அதாவது ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு விதி இருக்கிறது. இது விதிக்குள் விதி, சூட்சுமத்தில் சூட்சுமம். இதைதான் புஷ்கர நவ புஷ்கர என்றால் புஷ் என்றால் தாமரை பூ போன்ற ஆற்றல் மிக்கது. அதாவது ஒரு கிரகம் நாம் ஜாதகத்தை பார்க்கும்போது பலன் அளிப்பதை அளிப்பதை போலே இல்லாத போல் இருக்கும். அதாவது அந்த கிரகம் செயலிழந்ததை போல இருக்கும், நீசமாக இருக்கும், அஸ்தமனமாக இருக்கும். ஆனால் நாம் அந்த ஜாதகத்தை கேட்கும்போது இந்த விஷயம் உங்களுக்கு நல்லா இல்லை, ஆனால் இல்லை நான் நல்லா இருக்கேன், நல்லா பல கோடி சம்பாதிச்சிருக்கேன், இது நல்லா தான் இருக்கு என்று சொல்லுவார். அப்போது நாம் அந்த உள் சூட்ச சூட்சமாகிய உள்ளே நோக்கி போகும்போது அந்த கிரகத்தினுடைய காலை நட்சத்திர பாதத்தை பார்க்கும்போது அந்த பாதம் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கும். ஒரு கிரகம் எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் அந்த கிரகம் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த திசையில் ஒரு அற்புதமான பலனை செய்யும் என்பது நிதர்சனமான உண்மை. இப்போது நாம் புஷ்கர நவாம்சத்தில் உள்ள கிரகங்கள் கிரகங்கள் அந்த நட்சத்திரத்துடைய பாதங்கள் என்ன பாதம், எந்த நட்சத்திரம், எத்தனாம் பாதம், என்ன கிரகம் என்பதை நான் இப்போது பார்ப்போம். சூரிய பகவானுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஒன்று நான்கு. சந்திரன், சந்திரனுடைய ரோகி ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இரண்டாம் பாதம், இரண்டாம் பாதம். செவ்வாய்க்கு நட்சத்திரங்களாகிய அவிட்டம், மிருகசீரிடம் இது போன்ற அவருடைய மூணு நட்சத்திரங்களுக்கு புஷ்கர நவாம்சம் கிடையாது. அதே போல புதனுடைய நட்சத்திரம் நட்சத்திரங்களுக்கும் கேட்டை, ரேவதி இது போன்ற அவருடைய மூன்று நட்சத்திரங்களுக்கும் அவருக்கும் கிடையாது. ஆயில்யம் போன்ற மூன்று அவருடைய நட்சத்திரங்களுக்கும் கிடையாது, புஷ்கர நவாம்சம் கிடையாது. அடுத்ததாக குரு பகவான். குரு விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் அவருடைய நட்சத்திரமாகிய இரண்டு நான்காம் பாதம். இதில் வரக்கூடிய இந்த வரக்கூடிய இந்த நட்சத்திர பாதங்கள் புஷ்கர நவாம்சம் உள்ளதாக அர்த்தம். அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் நட்சத்திரமாகிய பரணி, பூரம், பூராடம் மூன்றாம் பாதம், மூன்றாம் பாதம் சுக்கிரனுக்கு. சனீஸ்வரன் அவர் நட்சத்திரமாகிய பூசம், உத்திரட்டாதி, அனுசம் இரண்டாம் பாதம். அடுத்ததாக ராகு. ராகுவுடைய விசாகம், சதயம், சுவாதி நான்காம் பாதம்.
இந்த பாதங்களை தான் புஷ்கர நவாம்ச அட்டவணை. இந்த கிரகங்களுக்கு இந்த நட்சத்திர நட்சத்திர பாதத்தில் இந்த பாதத்தில் உள்ள கிரகம் புஷ்கர நவாம்சத்தில் உள்ளதாக அர்த்தம். இது இந்த கிரகம் கண்டிப்பாக அவர் லக்கண அவயவராக இருக்கலாம், நீசமாக இருக்கலாம், அஸ்தமனமாக இருக்கலாம், எந்த நிலையில் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த புஷ்கர நவாம்சத்தில் உள்ள கிரகம் நன்மையே செய்யும். இது நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு தெரியும். ஜோதிடத்தில் நாம் இதில் ஆராய்ச்சி இறங்கும் போது நமக்கு பார்ப்பதற்கு ஒரு கிரகம் கெடுதல் செய்வது போல இருக்கும். ஆனால் அந்த செய்ய அவர் நன்றாக இருப்பார், நன்றாக சம்பாதிப்பார், நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். காரணம் என்னவென்றால் இந்த புஷ்கர நவாம்சம். இந்த புஷ்கர நவாம்சம் மொத்தம் நம்முடைய நவ கிரகங்களில் மூன்று கிரகங்கள் பெரும் நட்சத்திரங்கள் கிடையாது. ஒன்று செவ்வாய், மற்றொன்று புதன், மற்றொன்று கேது. இந்த ஆறு கிரகங்களுடைய சூரியனுடைய ஒன்றாம் நான்காம் பாதம், சந்திரனுடைய இரண்டாம் பாதம், குருவுடைய இரண்டு நான்காம் பாதம், சுக்கிரனுடைய மூன்றாம் பாதம், சனீஸ்வரனுடைய இரண்டாம் பாதம், ராகுடைய நான்காம், இந்த பாதங்களுக்கு மட்டுமே புஷ்கர நவாம்சம் உள்ளது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதி நிலையம், காரைக்குடி. நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.